அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு you turn எடுக்க போகும் வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் மிகப்பெரிய சம்பவம் ஒன்று நடக்கப் போகிறது. ஏன் இந்த கஷ்டம் என்று சொல்லக்கூடிய நிலையில் அந்த கஷ்டத்தில் நல்ல ஒரு மாற்றம் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய வகையில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த வேலை நிச்சயமாக சிறப்பான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது. விருச்சக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஏன் இந்த கஷ்டம் என்று பார்க்கும்போது சில கிரகநிலைகள் சாதகமாக இருந்தாலும் கூட பல கிரகநிலைகள் சாதகமற்ற சூழலை உருவாக்கக்கூடிய வேளையில் பல சிரமங்களும் சிக்கல்களும் உருவாகுவதற்கான சூழல் உண்டு. ஆனால் இந்த வேளையில் இந்த சிரமங்களையும் சிக்கல்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்கள் உறுதியாகவே இந்த வேளையில் உண்டு. குருவினுடைய வக்ர பெயர்ச்சி அதோடு மட்டுமல்லாது சூரிய பெயர்ச்சி என கிரகநிலைகளில் ஏற்படும் மாற்றுதல் மிக சிறப்பான வாய்ப்புகளை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சூரியன் இந்த வேளையில் பதினாறாம் தேதி முதல் டிசம்பர் பதினாறாம் தேதி முதல் ஜென்மத்தை விட்டு விலகுகிறாருங்க. குறிப்பாக டிசம்பர் பதினொன்றாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதி வரை எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது சூரியனினுடைய இந்த மாறுதல் மிக சிறப்பான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது. உஷ்ண கிரகமான சூரியன் ஜென்மத்தில் இருப்பதை காட்டிலும் தனஸ்தானத்திற்குள் நுழைவது நல்ல மாற்றத்திற்கு வழிவகை செய்யும் அமைப்பாக உறுதியாகவே பார்க்கப்படுகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சிக்கான அற்புதமான தருணமாக அமையக்கூடிய சந்தர்ப்பமாகவும் இந்த வேலை உறுதியாகவே அமைந்திருக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது உஷ்ண கிரகம் ஜென்ம ராசியை விட்டு விலகுவதால் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகுவதோடு முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மிக வலுவாக சனியின் ஆட்சி வீட்டில் வலம் வருகிறார். தனது சொந்த நட்சத்திரமான சதயத்தில் வலம் வருகிறார். மோட்சக்காரகரான கேது சூரியனின் ஆட்சி வீட்டில் வலம் வருகிறாருங்க. இரு கிரகநிலைகளின் அமைப்பும் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பல நல்ல மாற்றங்களை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்குகிறது. எனவே தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் இந்த தருணத்தில் உங்களை வந்து சேரும். புதிய தொழில் துவங்குதல் உள்ளிட்ட பல முயற்சிகளில் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பு உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. பல காரியங்களை இந்த தருணத்தில் வெற்றிகரமாகவும் எளிதாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. பாதியில் நின்ற பல பணிகளை துரிதமாக மேற்கொள்ளக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்களை இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே உண்டு. சுப செய்திகள் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வரும் சிறப்பான வேலையாக இந்த தருணம் மாற்றிக் கொடுக்க போகிறது. எனவே பல காரிய தடைகள் முற்றிலுமாக விலகி முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக இந்த தருணம் உறுதியாகவே அமைகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் பல நெருக்கடிகளையும் சிரமங்களையும் தவிர்த்து முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும் ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் மிக வலுவாக ஜென்மத்தை விட்டு விலகி தனஸ்தானத்தை அலங்கரிக்கிறாருங்க. சூரியனும் அவருடன் இணைகிறார், சுக்கிரனும் இணைந்திருக்கிறார். எனவே குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தை பல கிரகநிலைகள் வலுப்படுத்துவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. காரியம் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் அவற்றில் நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும் ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் ராசியின் நாதர் எல்லா வகையிலும் நன்மை நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறார். இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் you turn எடுக்க போகும் வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் நாதர் மிக விரைவில் உச்சபலமும் பெறப்போகிறாருங்க. வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில். எனவே அதற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் குடும்பஸ்தானத்தை வலுப்படுத்தும் இந்த தருணம் என்பது அபரிவிதமான மாற்றத்திற்கும் முன்னேற்றத்திற்கும் வழிவகை செய்யும் ஒரு அற்புதமான வேலையாக இந்த தருணம் அமைந்திருக்கிறது. சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மங்களக்காரகனின் அருளால் பல நல்ல வெற்றி வாய்ப்புகளும் முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக இந்த வேலை அமைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. நினைத்ததை நினைத்த நேரத்தில் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நீங்கள் எதிர்பார்க்கிறதை விட மகிழ்ச்சி நிறைந்தவையாக அமைவதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. பெரிய அளவிலான சிக்கல் சிரமம் என்று சொல்லக்கூடிய காரியங்கள் அனைத்தும் விலகி முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக அமைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. குடும்ப பொறுப்புகள் அனைத்தும் முற்றிலுமாக கட்டுக்குள் வரக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகும். சனி பகவான் மிக சாதகமான ஒரு சூழலை உருவாக்குவதால் பல காரிய தடைகள் இந்த தருணத்தில் விலகுவதோடு உத்தியோகம் தொழில் ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே இந்த தருணத்தில் தொழில் வியாபாரம் உத்தியோக ரீதியான பணிகளில் நிச்சயம் நிறைவாக விருச்சிக ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குரு பகவானின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் தன மற்றும் பஞ்சாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிக சிறப்பான நல்ல மாற்றத்தை இந்த தருணத்தில் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது உங்களது இல்லம் தேடி பல நல்ல வாய்ப்புகள் வரப்போகிறது என்பதை தெல்ல தெளிவாக எடுத்து காட்டுகிறார். புதிய முயற்சிகளில் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள் இந்த தருணத்தில் விலகுவதோடு சுபகாரிய பேச்சுகள் யூட்டர்ன் எடுக்க போகும் வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் மிகப்பெரிய சம்பவமாக கைகூட போகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல காரியங்களில் ஏன் இந்த சிரமம் கஷ்டம் என்று நினைத்த சூழலில் அவற்றில் நல்ல ஒரு மாறுதல் நிறைவாக விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. புகழ்பெற்ற நண்பர்களின் அறிமுகம் கிடைப்பதால் இந்த தருணத்தில் பல காரியங்களை துணிச்சலுடன் மேற்கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அதிரடியாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகும், பயணங்கள் அதிகரிக்கும். பயணங்கள் அதிகரித்தாலும் ஆதாயம் நிறைவாக கிடைக்கும் தருணமாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு பகவான். எனவே சரியாக இந்த வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் வலம் வருகிறாருங்க சுக்கிரன். மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய பல நிகழ்வுகளை தகர்த்தெறிவதோடு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வலம் வருகிறார் சுக்கிரன். பொதுவாகவே ரெண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். சப்தமாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இரண்டாம் இடத்தில் அமைந்திருப்பதால் குடும்பத்தில் பல்வேறு வகையான மகிழ்ச்சியான சுப நிகழ்வுகள் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய சம்பவமாக கைகூட போகிறது. இந்த தருணத்தில் புதிய முதலீடுகளை, சேமிப்புகளை மாற்றக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. வீண் விரய செலவுகளை நிச்சயமாக கட்டுப்படுத்துவதோடு அவற்றை சேமிப்புகளாகவும் முதலீடாகவும் மாற்றக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கிறது. எனவே முதலீடுகள் அதிகரிப்பதால் இந்த தருணத்தில் லாபம் உயரும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பணலாபமும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. வாழ்க்கை துணையால் உபரி வருமானம் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல அதிரடியான மாற்றங்கள் சுக்கிரனின் அமைப்பால் உண்டு. கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. திட்டமிடுதலை காட்டிலும் நுணுக்கமாக பல வெற்றி வாய்ப்புகள் எளிதில் கிடைக்கும். வித்யாகரகரான புதனும் இந்த தருணத்தில் தொழில் வியாபாரம் ரீதியாக கணிசமான லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்க கொடுக்கிறார். சொந்த வீடுக்காக முயற்சி செய்யும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சொந்த வீடு அமைவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவில் தடை, தாமதம், சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய காரியங்களை உறுதியாகவே தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சிறப்பான தருணமாக நிச்சயமாக அமைந்திருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த வேளையில் இந்த வாரத்தில் குறிப்பாக விஷ்ணு பகவானை வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் அபரிவிதமாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கிடைக்கும்.